வயசு 40. இந்த விரல் எலும்பு முறிவு எக்ஸ்ரே எடுக்கு, எடுத்து காட்டு, அப்படியே காட்டு, காட்டு, அப்படியே காட்டு. பெயிண்ட் அடிக்கும் தொழிலாளி இந்த விரல்கள் எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. வரிசையா ஏணிலிருந்து இறங்கும் பொழுது அடிபட்டு எலும்பு முறிவு ஏற்பட்டிருக்கு. அப்படி வா, இந்த விரலுக்கெல்லாம் கட்டு போடணும். நவீன மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை செய்யணுன்னாங்க. அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. நீ விட்டு தைலம் போட்டு பச்சளை போட்டு விட்டா சரியா போயிடும். கட்டு போட வந்திருக்காரு ஐயா. இல்லை இருக்காது, கால் இருக்காது.
எங்கே ஏறிட்டு வந்துருக்குறான்.
அதனால வந்து
எனக்கு அவர் கால் பிடிக்கிறப்ப எனக்கு பயமாக இருக்கு.
அப்புறம் எப்படி நல்லாகும்?
டக்கு டக்குன்னு அப்பல இருக்காது. கால்
தண்ணி போடாமல் பார்த்துக்கணும்.
தண்ணி போடக்கூடாது.
ஆமாம், தண்ணியும் போடாமல் பார்த்துக்கணும்.
ரெண்டுமே
ரெண்டுமே செய்யணும். செஞ்சீங்கன்னா பரவாயில்ல. நான் அப்புறம் போடுறது கட்டு போடுறதுல வேஸ்ட்டாக போயிடும், உங்களுக்கு வீணாக போயிடும்.
சரி, தண்ணி பண்ணாமல் பார்த்துக்கணும்.
5 நாள் அவ்வளோதான். ஆ
டாக்டர் வீட்டுக்கும் போகலாம்.
அது இப்போ தண்ணி விடாமல் போய்க்க வேண்டியதுதான். ஏன்னா ரத்தனமா எந்திரிச்சு போகிறக்குள்ள ரத்தனமா இருக்கிறது பாத்ரூம் போய்ட்டு வந்துடும்.
தொழிலாளி வயது 40 வயசு ஆகுதுங்க. அவருக்கு ஏணிலிருந்து இறங்க விழும் போது கால் கட்டை விரல், அதுக்கு சுண்ட விரல் எல்லா எலும்பு முறிவுமே எல்லாமே எலும்பு முறிவு ஏற்பட்டுள்ளது. அந்த வைத்தியசாலையில் ரெண்டு கால்களுமே கட்டு போடப்பட்டுள்ளது. ரெண்டு கால்களுக்குமே ஈரோடு பெரிய அகராக வந்திருக்காரு. நமது வைத்தியசாலையில் எந்த எலும்பு முறிவுக்கு, எந்த மூட்டு வலிக்கு, எந்த வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை அற்புதமான மூலிகை தைலம் சூரணம் கிடைக்கும். கட்டு போடப்பட்டுள்ள 5 நாள் கழிச்சு வந்தால் போதும், மறுபடியும் கட்டு போடணும். கீழே இருக்கு அவ்வளோ கால் கீழே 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 கீழே.